குடியிருக்கும் ஸ்ரீ தேவி முப்புடாதி அம்மன் திருக்கோவில் பெருந்திரளாக வந்திருக்கிற என் அன்பான சான்றோர் குல மக்களே, உங்களுடைய கோரிக்கைகளை அம்மை நிறைவேற்றப் போகிறாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண மாலை வேண்டி காத்திருப்பவர்களுக்கு மாலை கிடைக்கும், தேர்வெழுதி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வெற்றி கிடைக்கும், மதலை வர வேண்டி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, ஐயோ வருமானம் இல்லை என்றெல்லாம் கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக இந்த பிரார்த்தனை உங்களுக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது. வீட்டிலே நோய், நொம்பலம், தீராத வியாதி, மருந்து மாத்திரையில் ஓடுகிறது, இறைவா என்னை காப்பாற்றுவாயா என்று கண்ணீரோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக இந்த பிரார்த்தனை. கண்டிப்பாக உங்களுக்கு சுகம் கிடக்கிற நல்ல ஒரு பிரார்த்தனை இப்பொழுது நடக்கிறது. அது உங்களை காப்பாற்றும். என் அன்பான மக்களை எல்லோரும் கையெடுத்து இறைவனை நினையுங்கள். ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா.
ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகர.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா நாராயணர்க்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும்
நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் எங்கும் இவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 ரகர ரகரா. நாராயணாய நாராயணா நாராயணா நமோ நாராயணா. எல்லோரும் சொல்லுங்கள். நாராயணாய நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
புல்லுக்காட்டு வலசையிலே கோவில் கொண்ட முப்புடாதி அம்மா வாவா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
முப்புடாதி அம்மா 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 மூல முதலான தெய்வம் அம்மா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
எல்லோரும் சொல்லுங்கள். ஆனந்த பார்க்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா.
நாராயணா ஐயா.